பக்ரீத் என்கிற சிறப்பு பண்டிகையோட தினத்தன்று இஸ்லாமியர்களை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே அழுக வச்சிருக்கிற சில காணொளிகள் தான் சமூக வலைதளத்துல வெளியாகி வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு விற்பனைக்காக சந்தைக்கு கொண்டு வந்த ஆடுகளுக்கும் அதனை ரொம்பவே பாசமா வளர்த்து வந்த உரிமையாளர்களுக்கும் இடையே நடந்த அந்த பாச போராட்டங்கள் தான் எல்லாருடைய மனசையுமே நொறுங்கடிச்சு கண் கலங்கி அழுக வச்சிருக்கு. பக்ரீத் பண்டிகை அப்படின்னு சொன்னாவே இஸ்லாம் மதத்துல அல்லாவின் பேர்ல ஆடுகளை குர்பானி கொடுத்து அந்த இறைச்சியை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவி செய்யற விஷயம்தான் பக்ரீத் பண்டிகையோட சிறப்பா பார்க்கப்படுது. தான் நீண்ட நாள் வளர்த்த செல்ல பிராணிகளை ஒருவருக்கு சும்மா வளர்க்க கொடுக்கவே மனம் வராது. அதுலயும் குர்பானிக்காக கொடுக்கிறது அப்படிங்கிறது தங்களுடைய மனசை கல்லாக்கிட்டு தான் ஒவ்வொரு உரிமையாளர்களும் ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வராங்க. அந்த வகையில தான் ஆடுகளும் அதனை வளர்த்த உரிமையாளர்களும் ஒருவருக்கொருவர் பிரிய மனம் இல்லாம விற்கப்பட்ட ஆடும் அதனை வளர்த்த உரிமையாளரும் கண் கலங்கி அழுகிற வீடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி இஸ்லாமியர்களை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே கண் கலங்கி அழுக வச்சிருக்கு.